தோழர்களே, தமிழ்நாட்டிலே 69% இடஒதுக்கீடு இருக்கு. சுயமரியாதை திருமணம் இருக்கு. இருமொழி கொள்கை இருக்கு. பெண்ணுக்கு நிகரா சொத்துல சம உரிமை இருக்கு. இந்து முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் ஒற்றுமை இருக்கு. அதே போல தமிழ்நாட்டிலே பிஜேபி தேர்தலில் நின்னா ஒரு பூத்துல ஒரு ஓட்டு வாங்கக்கூடிய சூழலும் இருக்குது. இப்படி எண்ணற்ற சிறப்புகள் தமிழ்நாட்டிலே இருக்குது. அதே போல தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கும் சில சிறப்புகள் இருக்கு. என்னுடைய மொழி தாய்மொழி தமிழ், என்னுடைய மொழியும் தமிழ். அப்ப தமிழ்நாடு சட்டமன்றத்துல தமிழ் தான் அங்க முதன்மையா இருக்கும். தமிழ் தாய் வாழ்த்து தான் அங்க முதல்ல ஒலிக்கப்படும். இதை மாத்துறதுக்கு RSSக்கும் பிஜேபிக்கும் அடியாள் வேலை செய்கிற RSS ஆளுநர் வெங்காயம் இவன் யாரு? நம்மளுடைய வரலாற்றை திணிக்கிறதுக்கு இவன் யாரு? இந்த ஆளு நம்மளுடைய முதல்வர் சொல்லுவாரு. என்ன சொல்லுவாரு? ஆளுநர் பதவிங்கிறது ஒரு போஸ்ட்மேன் வேலை மாதிரி தான் அப்படின்னு. அதாவது இப்ப இருக்கிறாங்க பாருங்க போஸ்ட்மேன்லாம், அவங்களுடைய வேலை என்னன்னா, அதாவது கரண்ட்ல இருக்கக்கூடிய போஸ்ட்மேனோட வேலை என்னன்னா, நமக்கு ஒரு லெட்டர் வந்துச்சுன்னா அந்த லெட்டரை எடுத்துட்டு வந்து நம்ம வீடு தேடி வந்து லெட்டரை கொடுத்துட்டு லெட்டரை பெற்றுக்கொண்டேன்னு ஒரு கையெழுத்து வாங்குவாங்க. இது கரண்ட்ல இருக்கிறவங்களுடைய போஸ்ட்மேனுடைய வேலை. ஆனா பீசு போன பல்பு போஸ்ட்மேன் தான் இந்த ஆளுநர். எல்லா மாநிலங்களிலும் பிஜேபிக்கு அடியாள் வேலை பார்த்த எல்லா அதிகாரிகளுக்கும் கொடுக்கப்படுற ஒரு பீசு போன வேலை தான் ஆளுநர் பதவிங்கிறது. அப்பேற்பட்ட ஆளுநர்களை வச்சுதான் தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு இருக்குது பிஜேபி அரசு. அதாவது கிராமத்தெல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு கிராமத்துல ஏதாவது ஒரு தெருவில் பாத்தீங்கன்னா ஒரு ஆள் இருப்பான், அந்த கேரக்டர் இருப்பான். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஊர்ல இருந்து வெளியூர்ல இருந்து ஒரு அம்மா வந்து அந்த கிராமத்துக்கு போயிட்டு அங்க அவன் புள்ள உட்காந்துருப்பான். இதான் உன் புள்ள நல்லா நல்லா மொழு மொழு நல்லா இருக்கானே அப்படின்னா அந்த அம்மா வந்து அவங்க பெத்த தாய்கிட்ட சொல்லும். அதுக்கு அந்த அம்மா சொல்லும், என்ன தெரியுமா சொல்லும்? அட நீ வேறம்மா, இவனா ஒரு வேலை வெட்டிக்கும் போறது கிடையாது, ஊர் உலகத்தெல்லாம் சுத்திக்கிட்டு ஊர்ல இருக்கிற ஒம்பு சண்டையெல்லாம் வாங்கிக்கிட்டு மூணு வேளை துண்ணுட்டு நல்லா கொழுத்து போய் கிடக்குறான், இவன் செத்து தொலைச்சா நிம்மதியா நாங்க இருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல ஊர் உலகத்துல ஒம்ப வாங்கிக்கிட்டு போற இடம்லாம் எங்கேயாவது ஒரு பிரச்சனை. அதே போல ஒரு உதவாகிறதா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆளுநர். இது ஒரு வெண்டச்சோறு தான் இந்த ஆளுநர்.
என்ன தமிழ்நாட்டுக்கு நல்லதை செய்யறான் இந்த ஆளுநர்? இங்க பெரும் மழை வெள்ளம் வந்துச்சு, தமிழ்நாட்டுல நிதி கேட்டோம், பெற்று கொடுத்தாரு ஆளுநர்? கிடையாது. ஆனா இந்த ஆளுக்கு ஒரு ஏக்கர்ல பெரிய பங்களா, அந்த ஆளு படுத்து உருள்றதுக்கு ஒரு ஏக்கர்ல பங்களா, 80 ஏக்கர்ல நிலம். ஆனா நம்ம அதாவது அந்த ஆளுக்கு ஒரு நாளைக்கோட வருமானமே எவ்வளவு சொல்றாங்கன்னா 2.5 லட்சம் சொல்றாங்க அந்த ஆளுக்கு. 2.5 லட்சம் அந்த ஆளோட ஒரு நாளோட செலவு. ஆனா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களால் கொண்டு வரப்படக்கூடிய எம்எல்ஏ எம்பிக்கு கூட மாசம் வந்து 1.25 லட்சம். ஆனா மக்கள் நமக்கு சேவை செய்யறதுக்காக எம்எல்ஏ எம்பியை தேர்ந்தெடுக்கிறவங்களுக்கு 1.25 லட்சம் தான். ஆனா நமக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகளை அமைச்சர்களால் நிறைவேற்றப்பட்டு நமக்கான உரிமைகளை பெற்று தர்றதுக்கு கையெழுத்து போடக்கூடிய ஆளுக்கு சம்பளம் ஒரு நாளைக்கு 2.5 லட்சம். அப்ப இது போல உதவாக்கரைகளை எதுக்கு நம்ம தமிழ்நாட்டுல வச்சிருக்கணும்? அதனால தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு ஒரு கோரிக்கையாகவே வைக்கிறோம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல பெருவெள்ளம் வந்தப்போ எவ்வளோ மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. அவங்களுக்கு வீட்டுல வெள்ளம் புகுந்து நிவாரணம் கேட்டதுக்கு இந்த மத்திய அரசு ஒரு நயா பைசா கூட நமக்கு கொடுக்கல. ஆனா வெறுமனே நம்மளுடைய உழைப்புல, நம்மளுடைய வரி பணத்துல, நம்மளுடைய சம்பளத்தை வாங்கிட்டு சோத்தை தின்னுக்கிட்டு எல்லா சலுகையும் அனுபவிச்சுட்டு இருக்கிற இந்த ஆளுநரு நாங்க வந்து பெருந்தன்மையா இந்த கிராமத்துல சொல்ற மாதிரி எப்பயாவது செத்து தொலையெல்லாம் சொல்ல மாட்டோம். நீயே ஓடிடு. இந்த ஆளோட ஊரு பீகார்னு நினைக்கிறேன். பீகார்காரங்கெல்லாம் பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ட்ரெயின்ல டிக்கெட் எடுக்காம தான் வருவாங்க. பாவம் அவங்களுடைய வறுமையின் காரணமாக தமிழ்நாட்டுக்கு பிழைப்பு தேடி வராங்க. எங்களுடைய தமிழ்நாட்டுடைய வரலாறே வந்தவர்களை வாழ வச்சுதான் பழக்கம். ஆனா இவன் இங்க இருக்கிற தமிழ்நாட்டு மக்களை சாகடிக்கிறது தான் குறிக்கோளா வச்சுக்கிட்டு இந்த ஆளுநர் வந்து செயல்படுறாரு. ஒவ்வொரு வரலாற்றையும் திணிக்கிறது தான் இவரோட வேலை. எங்க போனாலும் ஆளுநர் மாளிகைக்கு கூட்டு வந்து இருக்கிற ஐயோக்கிய மொள்ள மாதிரி முடிச்சவைக்கெல்லாம் கூட்டு வந்து அங்க கூட்டங்கள் போடுறது, கூட்டம் நடத்துறது, இருக்கிற ஊரெல்லாம் போயிட்டு அங்க போய் கூட்டம் போட்டு மத கலவரத்தை தூண்டுறது, வள்ளலாரோட இதை திணிக்கிறது, அம்பேத்கரை திணிக்கிறது, இதை தான் முதன்மையான வேலையா இந்த ஆளுநர் செஞ்சுக்கிட்டு வராரு. இன்னைக்கு தமிழ்நாடு அப்படியே கொந்தளிச்சு எழுதுறாங்க. எதுக்கு? அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பெண்ணு வந்து பாலியல் இது பண்ணி அவங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு கண்டிப்பா உரிய தண்டனை, அந்த பாதிப்புக்குள்ளான பெண்ணுக்கு யாரால் நடந்ததோ அவனுக்கு கண்டிப்பா தண்டனை கொடுக்கணும். இதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா இங்க இருக்கிற முள்ள மாதிரி முடிச்ச வைக்கலாம் எல்லாரும் கங்கணம் கட்டிக்கிட்டு இந்த அரச அவப்பெயர் ஏற்படுத்துறதுக்கு ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியா ஆர்ப்பாட்டம் நடத்துறானுங்க. யாரு? இந்த பிஜேபி காரனுங்க, அதிமுக காரனுங்க, பாமக காரனுங்க, இந்த போலி தமிழ் தாய் சேவாதி நாம் தமிழர் சீமான் போன்ற ஆட்கள் தொடர்ச்சியா ஆர்ப்பாட்டம் பண்றானுங்க. ஆனா இதே மணிப்பூர்ல பாதிக்கப்பட்ட பெண்ணுங்களுக்கு எவனாவது ரோட்ல வந்து நின்னானுங்கன்னா பாத்தீங்கன்னா கிடையாது. நம்மளுடைய பெண்கள் இங்க தமிழ்நாட்டுல அனிதா நீட்டால இறந்தப்ப எவனாவது ரோட்ல வந்து போராடினாங்க பார்த்தா எவனும் இல்லை. இதோட கேவலமா அதிமுக ஆட்சியில பொள்ளாச்சி சம்பவம் நடந்துச்சு. இதுக்காக எந்த ஒரு எவனும் வந்து ரோட்ல வந்து இறங்கி போராடல. ஆனா இந்த விஷயத்துக்காக இன்னைக்கு எப்படியாவது திமுக அரசை வந்து பழி சுமத்தணுங்கிறதுக்காகவே இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டங்களை கையில் எடுக்கிறவங்க எவனும் பாத்தீங்கன்னா ஊர்ல இருக்கிற ரவுடியா அக்யூஸ்டு எவன்லாம் வந்து பெண்களை வந்து பாலியல் இது பண்றானுங்களோ அவனுங்க தான் வந்து இன்னைக்கு ரோட்ல வந்து நிக்கிறானுங்க. இவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? முதல்ல தகுதி இருக்காது பார்த்தா சுத்தமா தகுதியே கிடையாது. இன்னைக்கு கூட தமிழ்நாடுடைய முதலமைச்சர் வந்து சட்டமன்றத்தில் சொல்லியிருக்கிறாரு. உண்மையா அவர் சொல்லும் போது ஒரு நிமிஷம் நமக்கு வந்து அப்படியே யோசனையா இருக்குது. என்ன சொல்றாருன்னா, திமுக அரசை வந்து பழி சுமத்துறதுக்காக, பழி சுமத்துனா அவப்பெயர் ஏற்படுத்துறங்கிற பேர்ல நீங்க பல மாநிலங்கள்ல கல்வி கிடைக்காம படிப்பறிவு இல்லாம உயர்கல்வி கற்கிறதுக்காக தமிழ்நாட்டுக்கு தேடி வரக்கூடிய மாணவ மாணவிகளின் கல்வியை நீங்க வந்து தயவு செய்து கெடுத்துறாதீங்க. ஏன்னா இன்னைக்கு இந்தியாவிலேயே கல்வியில சிறந்து விளங்கக்கூடியது தமிழ்நாடு மட்டும்தான். ஆனா நம்ம படிக்கவே கூடாதுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா நேற்று நினைக்கிறேன், நேற்று வந்து நம்ம இந்த யூஜிசின்ட்டு ஒரு இது அறிவிப்பு விட்டுருக்காங்க. என்னன்னா எல்லா பல்கலைக்கழகங்கள்லயும் துணைவேந்தரை நியமிக்கிறது ஆளுநர் தான் நியமிக்கணும்ட்டு ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறான். இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு கேடுகட்ட திட்டம். இப்படி விட்டா ஏற்கனவே குலக்கல்வி திட்டங்கிற பேர்ல கொண்டு வந்து நம்ம பிள்ளைங்கெல்லாம் படிக்க கூடாதுன்னு மீண்டும் குலக்கல்வி திட்டத்துக்கு போகணும் ஒதுக்கி வச்சுட்டானுங்க. அதே போல உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அங்க RSS கொள்கைகளையும் சித்தாந்தங்களையும் சொல்றதுக்காக இது போன்ற திட்டங்களை கொண்டு வந்து இருக்கக்கூடிய போலீஸ் சாமியார்களையும் எச் ராஜா போன்ற பொறுக்கிகளையும் KT ராமனா அவனை போன்ற பொறுக்கிகளையும் கல்வி நிலையங்கள்ல கொண்டு வரதுக்கான வேலையை தான் இந்த UCG கொண்டு வர திட்டம். அதனால எண்ணற்ற திட்டங்கள் நமக்கு எதிராக வந்து இந்த பிஜேபி அரசு கொண்டு வருது. நாமெல்லாம் ஒரே சக்தியா ஒன்றிணைஞ்சு இந்த ஆளுநரை இந்த தமிழ்நாட்டில இருந்து விரட்டுற வரைக்கும் ஓயாம இதை போல வீதியில இறங்கி நாமெல்லாம் போராடணும். இந்த UGC திட்டத்தையும் நம்ம எதிர்த்து போராடணும். அதே போல மதுரையில மறுபடியும் வேதாந்தா நிறுவனத்துக்கு அந்த நிலக்கரி சுரங்கத்தை ஒதுக்கியிருக்கிறான். இது வந்து அதிமுக ஆட்சியில தான் இவன் வந்து கையெழுத்த போட்டிருக்கிறான். அதிமுக அப்பெல்லாம் இதுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இப்ப வந்து எதிர்க்கிற மாரி இவனுங்கெல்லாம் போராடிக்கிட்டு இருக்கிறானுங்க. அதே போல புதுசு புதுசா எண்ணற்ற கட்சிகள்லாம் உள்ள புகுந்து பிஜேபிக்கும் RSSக்கும் மாமா வேலை பார்க்கக்கூடிய வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறானுங்க. தயவு செய்து தமிழ்நாட்டு மக்கள்லாம் இவனுங்களை அடையாளம் கண்டு நாம முற்போக்கு இயக்கங்கள் கூட சேர்ந்து இந்த திராவிட அரசு கூட சேர்ந்து இது போன்ற போலி தமிழ் தேசியவாதிகளையும் RSS, BJP, AIADMK, நாம் தமிழர், விஜய் போன்ற ஆட்களை எதிர்க்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.